அம்பிகை உடனாய காலத்திநாதருடைய திருவருளினாலே திருவிளையாடல் புராணம் என்பது பற்றி சொல்லியும் கேட்டும் வருகிறோம். இன்று நாம் சொல்லவும் கேட்கவுமாக இருக்கின்ற பகுதி பழிக்கு அஞ்சிய படலம். பழிக்கு அஞ்சிய படலம், தன் மீது பழி வந்து விடாமல் அஞ்சிய படலம் என்று வரலாறு வருது. நாம் ராசசேகர பாண்டியன் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறான் என்று நாம சென்ற வாரம் பார்த்தோம். அவன் தன்னுடைய மகன் குலோத்துங்க பாண்டியன், என்ன பாண்டியன்? குலோத்துங்க பாண்டியன் இடத்துல ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து விட்டு சிவச்சிந்தனையோடு தியானத்தில் அமர்ந்து சிவனை நினைந்து வணங்குகிற வேலையை அவர் பார்த்துட்டாரு. ஆட்சியை பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு. அது நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய உண்மை. அது வயதுக்குரிய பையன் வந்தாச்சுன்னா பொறுப்பை ஒப்படைச்சிட்டு ஒதுங்கிடணும். ஆமா, நாம அதை நம்முடைய வீடுகளில் விடுறதில்லை. சாவி இங்கேயே தொங்கும், இங்க இடுப்புலயே சாவி. அது அம்மாவா இருந்தாலும் சரி அப்பாவா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட கொடுத்துட்டு நாம ஒதுங்கிக்கிறது நல்லது. அதுல சில நன்மையும் இருக்கு, சிலது தீமையும் இருக்கு. ஆமா, விளையாட்டு பிள்ளைகளா வந்து எல்லாம் உதறி எடுத்துட்டு போயிடுறான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப என்ன பண்ணா, தன்னுடைய ராஜசேகர பாண்டியன் தன்னுடைய மகனாகி இருக்கிற குலோத்துங்க பாண்டியன் இடத்துல ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து விட்டு அவர் சிந்தனையோடு போய் அமர்ந்து விட்டான். குலோத்துங்க பாண்டியன் ஒரு பழக்கத்தை வைத்து கொண்டிருந்தான். காலையில் நீராடி தினமும் மீனாட்சி சொக்கநாத திருக்கோயிலுக்கு போய் அது வெள்ளி அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணனை தரிசித்து விட்டு வந்துதான் மற்ற கடமைகளை செய்வது என்று ஒரு பழக்கத்தை வைத்திருந்தான். எல்லாரும் வியப்பு, எல்லாருக்குமே எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. ஒரு அரசனா இருக்கணும், தினமும் கோயிலை வழிபாடு செய்வதை தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டிருக்கிறாங்க. பலவர் அப்படி இருந்திருக்காங்கப்பா. வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்க உட்கார்ந்துட்டு, எங்க அவர் இடம் எது? ஒட்டப்பிடாரம் இதுவா? வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கப்பா? பாஞ்சாலங்குறிச்சி. பாஞ்சாலங்குறிச்சியில உட்கார்ந்துட்டு மதுரை மீனாட்சி கோயில்ல காலை வழிபாடு செய்து மணி அடிக்கிற போது பிறகு அதை கேட்டுதான் அவர் சாப்பிடுவாராம். அவர் எங்க இருக்காரு, இது எங்க இருக்கு பாருங்கப்பா. அவர் எங்க இருக்காரு? பாஞ்சாலங்குறிச்சியில. மதுரை மீனாட்சி இங்க. என்ன பண்ணாராம், மதுரையிலே இருந்து அந்த பாஞ்சாலங்குறிச்சி வரை இடையில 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 மண்டபம், மணிக்குண்டு, மணிக்குண்டு. மீனாட்சி கோயில் அந்த அடிக்கிற மணியை கேட்டு அடுத்த மணிக்குண்டுல அடிப்பாங்க. அடுத்து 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 அடுத்துன்னு பாஞ்சாலங்குறிச்சிக்கு போன பிறகு அந்த மணி ஓசை கேட்டு வழிபாடு செய்த பிறகுதான் உணவு உண்டு, அதுக்கு பிறகு கடமையை செய்வது என்று வழக்கம். அது மாதிரி இந்த குலோத்துங்க பாண்டியன் நாளும் நாளும் திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்த பிறகுதான் தன்னுடைய கடமையில ஆற்றுவது என்று ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை அவன் வைத்திருந்தான். ஆமா, அதுல இவனுக்கு எல்லா பழக்கம் சரிதான். அந்த காலத்துல அரசர்களுக்கு இருந்த ஒரு பழக்கம் அவனுக்கு பல மனைவியராம். ஆமா, அத கிருபானந்த வாரியார் சொல்லிட்டு சொல்லிட்டு சிரிப்பாரு. தசரதனுக்கு 60,000 மனைவியா, எத்தனை குலுங்க குலுங்க சிரிப்பாரு. ஒரு அம்மாட்டே நம்ம படுற பாடு அவர் அப்படி அது மிகைப்படுத்தினதா இருக்கும், மிகைப்படுத்தி சொல்றதா இருக்கும். அப்போ அதுல இவனுக்கு பல மனைவியர், அவர்கள் வழியே வந்த பல பையங்க வந்துட்டான். ஆமா, அதுல இதுல என்ன ஆயிடுச்சு பாருங்க. அவர்களுக்குள்ளே முதலிலே பிறந்தவன் அனந்த குணன். முதலிலே பிறந்தவன் யாரு? அனந்த குணன். இத்தனை மனைவியர்ல ஒரு மனைவியற்று முதல்ல பிறந்தவன் அனந்த குணன். அவன் பேராற்றல் வாய்ந்தவனாயிருந்தான். ஆமா, மிகச்சிறந்த ஆண் சிங்கமாக வளர்ந்தான். ஆமா, பெயருக்கு ஏற்ப அனந்த குணன். அனந்தம்னா பலன்னு அர்த்தம். அனந்தம் அப்படின்னா பலன்னு அர்த்தம். இப்ப அனந்த குணம்னா பல வகையான நல்ல குணங்களை எல்லாம் பெற்றவனாக அவன் விளங்கினான். யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, வில் பயிற்சி என்று எல்லாவற்றையுமே உடையவனாக இருந்து தனக்கு அணிகலான்களாக பெற்று அவன் வாழ்ந்து வந்தான். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் மதுரைக்கு அருகே அந்த பக்கமா இருக்கிற ஒரு ஊர் திருப்புத்தூர். திருப்பத்தூர்ல திருப்புத்தூர், நல்லா நினைவு வச்சுங்க. திருப்பத்தூர் தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்கு. திருப்புத்தூர் சிவகங்கை மாவட்டத்தில், மதுரையை தாண்டி மேலூர், மேலூர் கடந்த உடனே திருப்புத்தூர் குன்றக்குடி ஆதீனத்துக்குரிய கோயில் அங்க திருத்தளிநாதர். அதுக்கு பேர் என்ன? திருத்தளி. நம்ம போனோம்லப்பா, எங்க போனோம்? இதுக்கு போனோம்ல, ஏழு அவன் இங்க போனோம்லப்பா, நம்ம பெருமாள் கோயில் எங்க போனோம்? திருப்பத்தூர்ல இருந்து மறந்து போய் திருக்கோட்டியூர், திருக்கோட்டியூர் போற போது இங்க போயிட்டு அங்க போனோம். திருக்கோஷ்டியூர் போயிட்டு போற போது அங்க போனோம். ஆமா, அது குன்றக்குடி ஆதீனத்துக்கு திருவண்ணாமலை 5 கோயில் தேவஸ்தானம்னு பேரு. குன்றக்குடி திருவண்ணாமலை குன்றக்குடி 5 கோயில் தேவஸ்தானம்னு பேரு. அந்த குன்றக்குடி ஆதீனம் திருவண்ணாமலையிலிருந்து இங்க வந்தது. திருவண்ணாமலை ஆதீனம் தான் அதுக்கு பேரு. திருவண்ணாமலை, குன்றக்குடி, திருப்பத்தூர், திருக்கோளக்குடி, அப்புறம் பிரான்மலை என்று 5 கோயில் தேவஸ்தானம்னு பேரு அதுக்கு. 5 கோயில் தேவஸ்தானம். அந்த திருப்பத்தூர்ல ஒரு மறையவன், அந்தணன், பிராமணன். அவனுக்கு மாமனார் வீடு மதுரையில. மாமனார் வீடு எங்க? மதுரையில. அப்ப என்ன பண்ணான்னா, ஒரு நாள் மாமனார் வீட்டுக்கு போகணும்னு விரும்பி தன்னுடைய மனைவி, கை குழந்தை எடுத்துக்கொண்டு திருப்பத்தூர்ல இருந்து மதுரை நோக்கி காட்டு வழியே, அப்பெல்லாம் வந்து பாதைகள் போக்குவரத்தெல்லாம் வசதி இல்லாத காலம் இல்லையா, காட்டு வழியா வர்றாங்க. ரொம்ப தூரம் நடந்து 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 அந்த அம்மா களைச்சு போயிட்டா. அதனால வந்தபோது பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரம். ஐயா, நான் இந்த கொஞ்ச நேரம் இந்த ஆலமரத்து அடியில உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக்கிறேன், தாகமா இருக்கு, பக்கத்துல எங்கேயாவது தண்ணி இருந்தா கொண்டு வாங்க அப்படின்னு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு அந்த அம்மா அங்க உட்கார்ந்தான். அவன் தண்ணீர் தேடி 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 கொஞ்ச தூரம் போறான், தண்ணி பக்கத்துல கிடைக்கல. அவன் வர்றதுக்குள்ள இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் அசதி, படுத்துட்டான். குழந்தைய பக்கத்துல படுக்க வச்சு தட்டி கொடுத்துட்டு படுத்துட்டான். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, எதிர்பாராத விதமா ஒரு நிகழ்ச்சி நடந்து போச்சு. அந்த ஆலமரத்துல இருந்து ஒரு அம்பு நேரம் அவன் மார்புல பாஞ்சு இறந்து போயிட்டான். அந்த அம்மா இறந்து போயிட்டா. அம்மா பக்கத்துல இருக்கிற குழந்தை அழுகுது. இப்ப தண்ணீர் கொண்டு வர போனவன் குழந்தை அழுகிற சத்தத்துக்கு வேகமா வந்தான். அந்த அம்மா கிடக்குறா, பேச்சு மூச்சு ஏதோ மயங்கி கிடக்குறான்னு பார்த்தா உயிர் இல்லை, இறந்து போனான். ஐயோ, என் மனைவி இறந்து போயிட்டாளே, நெஞ்சத்துல அம்பு பாஞ்சிருக்கு, யார் இந்த கொடிய செயலை செய்தவர் அப்படின்னு சொல்லி துடிச்சு போய் கொதிச்சு போய் அப்படிதான் தேடுறான். அந்த நேரம் ஒரு வேடன் காடு மலையெல்லாம் அலைஞ்சு, காடு மலையெல்லாம் அலைஞ்சு சோர்ந்து என்ன பண்ண, வில் அம்போட வந்து ஓய்வுக்காக. அப்போ அவன் சோர்ந்து வந்து இந்த பக்கம் ஒரு அம்மா இறந்து கிடக்குறாங்கிறதே தெரியாம அவன் அந்த பக்கமா வில் அம்போட உட்கார்ந்தான். இவன் வந்து பார்த்தானா, மனைவி அம்பு பாய்ந்து இறந்து கிடக்குறானா, யார் இந்த கொடிய செயலை செய்து போய் சுத்தி வந்தா ஆலமரத்துக்கு அந்த புறத்துல வில்லும் அம்பு மாவன் உட்கார்ந்து இருக்கான். அட பாவி, என் மனைவியை கொன்னுட்டு அம்பு எய்து என் மனைவியை கொன்னுட்டு கொஞ்சம் கூட அலட்டிக்காம கவலைப்படாம உட்கார்ந்துருக்கியே அப்படின்னு இவனுக்கு நினைச்சு வேகம் வந்தது. வேகமா வரும். எழுந்துடுறான். வேடனே மூடனே, அநியாயமா என்னுடைய மனைவிய கொன்னுட்டியே, நல்லா இருப்பியா அப்படின்னு குதிக்கிறான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஐயா என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவும் தெரியாது, நான் காடு மலையெல்லாம் அலைஞ்சு வந்து இப்படி உட்கார்ந்துருக்கேன் ஓய்வுக்காக, அங்க என்ன நடந்தது வந்து பாடுறா அப்படின்னு. நானும் அந்த அம்மா அம்பு பாடு, நீ தான் அதை பண்ணிருக்க, என் மனைவியை கொண்டு இருக்க அப்படின்னு. அந்த வேடன் சொன்னா, ஐயா மானு முயல் புலி கரடி சிங்கம்னு ஏதாவது வேட்டையாடுனா எனக்கு இருக்கா பயன், இந்த அம்மாவை கொண்டதால எனக்கு என்னையா பலன் கிடைக்கும், என்ன நன்மை எனக்கு, யோசிச்சு பாரு, எனக்கு ஏதாவது பலன் உண்டா? இல்லையே. புலி கரடி சிங்கம்னா எனக்கு ஏதாவது பயன் உண்டு, இந்த அம்மாவை கொண்டு எனக்கு பாவம் தான் வந்து சேரும், எனக்கு என்ன இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம், வேற யாரும் இல்லை, நீதான் இருக்க, கையும் களவுமா படி விட வாடா, மன்ன இடத்துல போவோம், அரசனத்துல போவோம் வா அப்படின்னா. ஓயான்னு சொல்லிட்டு அவன் போயிருக்கலாம், ஓடி இருக்கலாம். இவன் என்ன ஓட முடியுமா? அவன் வேடன், காடு கரையெல்லாம் அவனுக்கு கை கண்ட கால, எங்க வேணாலும் எப்படி வேணாலும் தப்பிச்சு போயிடுவான். ஒரு புதற்குள்ள போய் வந்து இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஆனாலும் அவன் கொஞ்சம் நல்ல மனிதன், நேர்மையான ஆளு. மன்னன் தான் வரணும், பாய்யா வழியில கிணறு இருந்தா தானே வழியில பயம், நான் வரேன் வா அப்படின்னு வந்தான். மனைவியை தூக்கி தோல்ல போட்டுட்டு குழந்தைய இடுக்கி கக்கத்துல இடுக்கிட்டு கூட்டிட்டு வர்றான். கூட்டிட்டு வந்து அரச சபைக்கு போறான். அமைச்சர்களோட இந்த பாண்டிய மன்னன் அங்க அமர்ந்திருக்கான்.
கிடத்துறான் மனைவிய, குழந்தைய அங்க விட்டான். முறையிடுறான், முறையிடுறான், முறையிடுறான். எப்படி முறையிடுறான் பாருங்க. என்னம்மா, இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கு அவங்களுடைய ஆட்சியில. என்ன ஆட்சி பண்றீங்க நீங்க அப்படின்னு சொல்றேன். பாருங்க, இந்த வேடன் என் உயிருக்கு உயிரான மனைவியை அம்பு எய்து கொன்று விட்ட பாவி இவன். ஆமா, இப்ப என்ன பண்ண, நேரம் வந்து முறையிடுறான் பாருங்க. எப்படி மன்னனிடத்துல, ஆண் சிங்கத்தை போன்ற வீரம் உடைய மன்னனே, இது முறையோ? உன்னுடைய ஆட்சியில் இப்படி நடக்கலாமா? தீமை செய்ததாக தன் கையை தானே தரித்து கொண்ட மரபில் வந்தவன். தீமை செய்ததற்காக தன் கையை தானே தரித்து கொண்ட பாண்டியன் மரபிலே வந்தவன் நீ. அது தெரியுமில்ல அந்த வரலாறு தன்னை. ஆமா, ஒரு பையனுக்கு முன்னே ஒரு பாண்டியன் ஆட்சி பண்ணாப்பா. ஆட்சி பண்ண இதுக்கு முன்ன வரலாறு. ஆட்சி பண்ணவன் இரவு நேரங்கிறத நகர அப்படியே சுத்தி பார்த்து வருவானாம், பாதுகாப்பு. அப்பவே அப்படி வந்தபோது ஒரு வீட்டுல பேச்சு சத்தம் கேட்குது. அப்படியே அந்த பக்கமா எட்டி பாக்குறான் ஜன்னல் வழியா. கணவன் மனைவியாக ரெண்டு பேரும் பேசுறாங்க. அவன் சொல்றான், பெண்ணே, நான் காசிக்கு போய் வருகிறேன், அதுவரை நீ பத்திரமா இரு. ஐயோ, என்னை தனியா விட்டுட்டு போறீங்களே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி அவ புலம்புறான். புலம்பாத, யாரு நாடு எப்படி, நம்முடைய பாண்டியன் நம்ம எல்லாம் காப்பதற்கு வந்த பெருமானவன், அவனுடைய ஆட்சியில பயமா அச்சமா கூடவே கூடாது. இவனுக்கு கேட்கிறான், ஆஹா, நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதனால தினமும் இந்த பக்கம் வர்றபோது இந்த வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இந்த மாதிரி அந்த காலத்துல போக்குவரத்து வசதியெல்லாம் இல்லாத காலம் இல்லையா, மாதக்கணக்கா ஆகும். வேடிக்கை சொல்லுவாங்க, சில பேர் சொல்லிட்டு போவாங்களா, வந்தா வரவுல வச்சுக்கோங்க, வரலைன்னா செலவுல வச்சுக்கோங்க. ஏன்னா நடந்து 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 போய் மாத கணக்காயிரும். அதனால வந்தா வரவு, இல்லைன்னா செலவு அப்படின்னு. இப்போ நம் மீது நம்பிக்கை வைத்து அவன் புறப்பட்டு போறேங்கிறான், இந்த வீட்டை நம்ம கவனிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டான். இவன் வழக்கம் போல போயிட்டான். வச்சுங்களேன், ஒரு 3 மாதம் கழிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கோங்க.
தினமும் தினமும் வந்து பார்க்கிறான். இந்த 3 மாசத்துக்கும் இந்த வீட்டை நம்ம கவனிக்கணும் அவன் வர்ற வரைக்கும் அப்படின்னு. 3 மாசம்னு சொன்னவன் 2 மாதத்துலேயே வந்துட்டான். அது இவனுக்கு தெரியாது, மன்னனுக்கு தெரியாது. அப்படியே வர்ற போது ஜன்னல் வழியா அந்த வீட்டை பார்க்கிறான், எட்டி பார்க்கிறான். யாரோ ஒரு ஆண் குரல் கேட்குது, பெண் குரல் கேட்குது. வீட்டுக்காரன் வெளியூருக்கு போயிருக்கேன், வேற யாரோ வந்து உள்ள வந்து பேசிட்டு இருக்கிறானே அப்படின்னு நினைச்சு கதவை தட்டுறேன். கதவை தட்டுறான். உள்ள இருந்து யார் அது, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிற போது அந்த வீட்டுக்காரனுடைய குரல் இவனுக்கு நல்லா தெரியுது. ஆஹா, நாம வேற யாரோன்னு தவறா நினைச்சிடலவா கதவை தட்டிட்டோம், அவன் வீட்டுக்காரனவா இருக்கான், இதனால பெரிய சிக்கல் வந்து சேர்ந்துருமேன்னு வரிசையா அந்த தெருவில் இருக்க கதவை பூரா தட்டிட்டு போயிட்டான். ஒரு வீட்டுல தட்டுறாலும் பிரச்சனை, வரிசையா அந்த தெருவில் எல்லா வீட்லையும் கதவை தட்டு போயிட்டான். யாரும் வந்து அத்தராத்திரில கதவை தட்டி எல்லாரும் விடிஞ்ச பிறகு என் வீட்லையும் தட்டிச்சு, உன் வீட்லையும் தட்டிச்சு, உன் வீட்டுல எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வந்து மரணத்துல போனாங்க. அவன் தானே தட்டினவன். ஆமா, அரசே நேற்று ஒரு அநியாயம் நடந்து போச்சு எங்க தெருவில். என்ன நடந்தது? யாரோ ஒரு கள்வன் இரவு நேரத்துல வந்து எல்லார் வீட்டு கதவையும் தட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு. அப்படியா? அந்த கள்வனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு அவனை பிடிச்சு அந்த தட்டுன கை இருக்கு பாருங்க, அதை வெட்டணும். அவனை பிடிச்சு தட்டுன கைய வெட்டணும் அப்படின்னா கொஞ்சம் கூட யோசனை பண்ணாம பக்கத்திலேயே இருந்த தன்னுடைய கத்தி உடை வாழ் இருக்கும்ல, அதை எடுத்து தன் கையை தானே வெட்டிட்டானான். இவன் சொல்றான், யாரு இந்த அந்தணன் மறையவன் சொல்றான், இப்படி தன் கையே குற்றம் செய்தது என்று தன் கைக்கே தானே தண்டனை கொடுத்த பாண்டியனுடைய மரபில வந்தவன் நீ. அப்ப நீதி தவறாம நீ நீதி சொல்லணும் எனக்கு அப்படின்னு அர்த்தம் வெளியே சொல்லிட்டான். ஆமா, அப்போ எப்படி என்பதை வேணும் வரும். அதனால ஒன்று சொல்லி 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 கண்ணீர் சிந்தனான், கதறி அழுதான். அப்போ எல்லாம் பண்ண என்ன பண்ணாம பாண்டியனுக்கு ஒன்னும் புரியல. யாரங்க வேடனை கூட்டிட்டு வந்தானா? என்னப்பா அவர் சொல்றது, நான் ஏதும் அறியாதவன், எனக்கு இந்த கொலைக்கு சம்பந்தமே இல்லை. நான் இரவு பகலெல்லாம் காட்டுல அலைஞ்சு வேட்டையாடி களைச்சு போய் ஆலமரத்தின் அந்த பக்கம் இருந்தேன். இவர் வந்து தன்னுடைய மனைவி மார்புல பாய்ந்திருக்க அம்பு நான் தான் எய்து கொன்று விட்டேன் என்று அவாண்டமா என் மீது பழி சொல்றார்.
நீ நீதியும் நேர்மையும் உடையவனாக வந்தவன், நீ நன்றாக ஆராய்ந்து பார்த்து எனக்கு தீர்ப்பு சொல்லு. எனக்கு எந்த வகையிலும் இதுல எந்த தொடர்பும் இல்லை, அதனால எனக்கு ஆகக்கூடிய நன்மை எதுவும் இல்லை அப்படின்னு அமைச்சர்கள் தான் சொல்றான். இப்ப மன்னனுக்கு அந்தணன் மறையவன் சொல்றதையே சொல்லிட்டு இருக்கான். இந்த வேடன் சத்தியமே பண்றான், எனக்கு அதுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லாம, அதனால நான் குற்றவாளி அல்ல, சரியான தீர்ப்பு சொல்லு. அதான் பழிக்கு அஞ்சறது, சரியான தீர்ப்பு சொல்லு அப்படின்னு தவிக்கிறான். அமைச்சர்கள் என்ன சொல்றாங்களா, அரசே இந்த வேடன் தான் இதை செய்தவன். சில பேரு சில நேரங்களில் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நேர்மையானவனை கூட குற்றவாளி ஆக்கிறோம். அந்த இடத்துல அம்பு பாய்ந்து இறந்திருக்கா, மார்புல அம்பு பாய்ந்து இறந்ததுனால இவன் அவன் அம்பு வெள்ளோட வந்து உட்கார்ந்துருக்கான். அப்ப வேற என்ன, யாரா இருந்தாலும் அப்படிதான் நினைக்க வேண்டி வரும். அதனால இப்ப என்னாச்சு, அவன் வந்து இந்த மாதிரி சொல்லு, அவன் சொல்றது அவன் சொல்றான், இவன் சொல்றான். இப்ப அமைச்சர் சொன்னாங்க, அரசே எந்த திருடனாவது ஆமா நான் திருடனேன்னு ஒத்துட்டு இருக்கானா? எந்த கொலகாரனாவது ஆமா நான் கொலை செய்தேன்னு யாரும் ஒத்துட்டு இருக்காங்களா? இல்லையே. அதுபோல இவனும் அப்படித்தான், அவன் சொல்றதை நம்பாதீங்க, அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தால்தான் உண்மையை சொல்லுவான். அந்த காலத்துல மாதிரி குற்றம் செய்தவனை கொண்டு போய் காவல்துறையில வச்சு எவ்வளவு துன்புறுத்தினாலும் அவன் வாயிலிருந்து செய்தி வராதான், உண்மை வராதான். அப்ப ஒரு பழக்கம் வச்சிருந்தாங்களாம். என்ன பாருங்க வினோதமா, சாராயம் கொடுத்து பூராயம் கேட்பாரு. எப்படிப்பா சாராயம் கொடுத்து பூராயம் கேட்ப? பூராயம்னா ரகசியம், அது உள்ள போனா
உள்ள உள்ள வருது. உள்ள போனா வெளியே வந்துருமா. இப்ப அதுவும் சொல்ல மாட்டேங்குது. தைரியமா இருக்கு, அதுவும் வர மாட்டேங்குது.
சாராயம் கொடுத்து பூராயம் கேட்பர் அப்படிங்கிறதுக்காக கொடுத்து உண்மையெல்லாம் வர வைப்பாங்க அப்படின்னு இவன் என்ன பண்ண, அதனால எவனும் உண்மையை ஒத்துக்க அந்த வேடன் உண்மையை ஒத்துக்க மாட்டாங்க. கடுமையான தண்டனை எவ்வளோ தண்டிச்சாங்க. நீ என்னை அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், நானு குற்றத்தை நான் செய்யாத குற்றத்தை நான் எப்படியா ஏத்துக்கிறது அப்படின்னு. உடனே அவங்க அமைச்சர்கள்லாம் இவன் தான் செய்திருப்பான், சத்தியம் பண்றான், இவனுக்கு சத்தியம் சக்கரை பொங்கல், இவனை தூக்கி சிறையில போடுவோம்னு அவனை தூக்கி சிறையில போட்டாச்சு. இப்ப இந்த மறையவங்கிட்ட சொல்லி உன்னுடைய மனைவியை கொண்டு போய் செய்ய வேண்டிய அந்த கடமையெல்லாம் செய்து விட்டு மறுநாள் வா, உனக்கு நீதி கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஏதோ கொடுத்து அனுப்பி அவனை போக சொல்லிட்டு. இப்ப இவனுக்கு தூக்கம் வரல, எது உண்மை, இவன் சொல்றதையே இவன் சொல்லிட்டு இருக்கான், அவன் சொல்றதையே அவன் சொல்லிட்டு இருக்கான், எது உண்மை? உண்மைக்கு மாறான ஒரு தீர்ப்பு சொல்லிட்டா பழிபாவம் வந்ததும் அந்த பழி தன் மீது வரக்கூடாது. பழிக்கு அஞ்சுகிறார். பழிக்கு அஞ்சி அவன் ராத்திரி எல்லாம் புலம்பி அப்போ இப்போ எப்ப விடியும் விடியும்னு காத்துட்டு இருந்தான். நேர போனான் பெருமான், அழுது முறையிட்டான். அப்ப வானொலி அசரீரி கேட்குது. அடுத்த தெருவுல வணிகர் தெருவது, அந்த தெருவுல ஒரு வீட்டுல திருமணம் நடக்குது. அந்த திருமண வீட்டுக்கு மாறு வேடத்தில் நீ அந்த மறைவனை கூட்டிக் கொண்டு போ. அங்கு போனால் உனக்கு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வேடன் சிறையில் இருக்கான். இந்த மறைவனை கூட்டி கொண்டு போய் மன்னன் மாறு வேடத்தில், ஏன்னா மன்னனா தெரிஞ்சு அங்க போனா பரபரப்பாயிரும், உண்மையெல்லாம் போயிரும் அப்படின்னு மாறு வேடத்துல இந்த மறைவரையும் கூட்டி கொண்டு போய் அங்க நிக்கிறாங்க. பெரும் கூட்டம். தலைவர் நின்றுட்டு கூட்டத்தோட கூட அரசன் தெரியாம நின்றுட்டு இருக்கான். அப்ப பக்கத்துல ரெண்டு பேர் பேசுறாங்க. அவங்க யாருன்னா யம தூதர்கள். யமதூதர்கள் யமதூதரா வரல, மனிதர்கள் வடிவத்திலே வந்திருக்காங்க. பேசுறான், எப்பா இந்த மணமகனுக்கு ஆயுள் முடிஞ்சு போச்சு, அவன் மணவரையில உட்கார்ந்துருக்கான், அவன் உயிரை கொண்டுட்டு வாங்கடான்னு நம்ம அவர் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அவனும் மணவரையில உட்கார்ந்துருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல திருமணம் செய்ய போறான், பொண்ணு இன்னும் வரல, அவன் உட்கார்ந்துருக்கான். அவனை எப்படிடா நாம வந்து உயிரை கவர்ந்துட்டு எப்படி கொண்டு போறது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கேட்கிறான். இதுவா ஒரு பெரிய வேலை அவன் சொல்றான் பாருங்க. இப்ப நம்ம நல்லா கவனிக்கணும். நேற்று நம்ம என்ன பண்ணோம், ஆலமரத்தின் அடியில ஒரு பார்ப்பனி அம்மா படுத்திருந்தான், அவளுக்கு விதி முடிஞ்சு போச்சு, உயிரை கொண்டு வர வேணும்னு அவன் சொன்னான். அது ஏன் பழி வைப்பானாலும் ஒரு பழமொழி சொல்றது. அதனால என்றோ யாரோ எய்து மரக்கிளையிலே சிக்கியிருந்த அம்பை காற்று வீசச் செய்து அந்த அம்பு அவருடைய மார்பகத்தில் வீழச் செய்து அவருடைய உயிரை நாம பறித்து வந்தோம் அல்லவா, அது மாதிரி இதுக்கு ஒரு வேலை செய்ய முடியும். அரசனுக்கு புரியுதா, இவனுக்கு புரியுதா? அதுக்கு என்னடா செய்யலாம் அப்படின்னு அவன் இன்னொருத்தன் கேட்கிறான். அது ஒண்ணும் இல்லை, பொண்ணு வர்றதுக்கு காத்துட்டு இருக்காங்களா மாப்பிள்ளை, அங்க பின்பக்கத்துல கொத்தடியில ஒரு பசு, இப்பதான் கன்று ஈன்ற பசு, அதுக்கு ரொம்ப கோபம் வரும், வேகமா இருக்கும். ஏன்னா தன்னுடைய கன்றுக்கு யாரும் துன்பம் செய்து விடக்கூடாது அப்படின்னு.
இங்கே பணமுறை, பண முரசெல்லாம் கொட்டுவாங்களா, திருமணத்துக்கு கொட்டிட்டு இருப்பாங்களா, அது பலமா கொட்டுற போது அந்த பசு தன்னுடைய கயிற்றை அறுத்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே புகுந்து யாரும் கவனிக்காதபடி நேராக மணமேடைக்கு சென்று மணமகனுடைய உயிரை அந்த பசு எடுத்து விடுகிற மாதிரி செய்வோம். இப்ப அரசன் சொன்னா இந்த மறைவன்ட்ட, இப்ப நேத்து நடந்தது எப்படி நடந்ததுன்னு அவங்க சொன்னாங்கல்ல, ஏற்கனவே யாரோ எய்த அம்பு இந்த மரக்கிளையில சிக்கி இருந்தது, அது இப்போ காற்றினால் இவன் மார்பில விழுந்து அவள் மாண்டு போனாலே தவிர இந்த வேடனுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சா அப்படின்னா நான் நம்ப மாட்டேன். அவன் என்னப்பா இன்னமும் உனக்கு நம்பிக்கை வரல, இவங்க சொன்னது மாதிரி இந்த மணமகன் சாகுறானா? நம்ம ஏமாத்துறது கூட கதை சொல்லலாம்ல, இவங்க சொன்ன மாதிரி அது நடக்குதான்னு பார்ப்போம், அது நடந்தால் நான் நம்புவேன் அப்படின்னா. கொஞ்ச நேரம் டப்பு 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 டப்புன்னு ரொம்ப வேகமா எல்லாம் அடிச்சாங்க. இந்த பசு தன்னும் கயிற்றை அறுத்து கொண்டு உள்ள புகுந்து நேர மணமகனுக்கு நோக்கி கொம்பினாலை குத்தி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறப்போ அவன் சாகடிச்சு. இப்போ பரஞ்சோதி முனிவர் சொல்றாரு, மணமகன் பிணமகன் ஆனான், மணமகன் பிணமகன் ஆனான். மங்கள நிகழ்ச்சி அமங்கல நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. அதை கேட்க வேணாம், எவ்வளவு பெரிய சோகம். அப்பதான் இந்த மறையவனுக்கு உண்மை புரிந்தது, இந்த வேடனுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நினைச்சு. அதனால என்ன பண்ணா, அடுத்த நாள் மறையவனை கூப்பிட்டு காலையிலேயே இந்த மன்னன் அவனுக்கு வேண்டுகிற பொருளை கொடுத்து, நீ இன்னொரு திருமணம் குழந்தைக்காக இன்னொரு திருமணம் செய்து கொண்டு நல்லபடியாக வாழ்க்கை நடத்தி இந்தா வேண்டியதை எடுத்துக்க அப்படின்னு சொல்லி அவனை மீட்டிட்டு வா. யார? வேடனா. அவனை மீட்டி கொண்டு வந்து வேட நடத்துகிற மன்னன் மன்னிப்பு கேட்கிறான். எப்பா, நடந்து போன செய்தி தெரியாம நடந்து விட்டது, சந்தர்ப்ப சூழ்நிலை சாட்சியங்கள் எல்லாம் உனக்கு பாதகமா அமைஞ்சு போச்சு, அதனாலதான் அப்படி ஒரு தீர்ப்பை நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துருச்சு, ஆகவே நீ என்னை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு வேண்டுங்கிற பொன்னும் பொருளையும் கொடுத்து அனுப்பினான். ஆமா, அப்போ இப்போ நேரா போனான் ஆலவாய் அண்ணா இடத்துல போய், பெருமானே என் மீது பழி வாராமல், என் மீது பழி வாராமல் என்னை நீ காப்பாற்றி விட்டாயே அப்படின்னு. வானொலி அவர் சொல்றாராம், உன் மீது ஏற்படக்கூடிய பழி மட்டும் இல்லப்பா, என் மீதும் பழி வராமல் அஞ்சினேன்னாராம். எப்படி அல்ல அவன் என்ன சொல்றான், இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு ஆதியே ஆள் இல்லையா, நாதி இல்லையா, கடவுளே உனக்கு கண் இல்லையா, நிரபராதியா இருக்கிற எனக்கு இப்படி ஒரு கொலைபாதகமான செயலை செய்து விட்டாயன்னு யாரை பேசுவா? பேசுவா, அவனை பேசுவா. அந்த பழிக்கு அவரும் அஞ்சினாராம். இந்த பாண்டிய மன்னன் அஞ்சியது போல அந்த பழிக்கு அவரும் அஞ்சியதுனால இதுக்கு பழிக்கு அஞ்சிய திருவிளையாடல் என்று முடிஞ்சது. சரியா? நிறைவு பண்ணிக்குவோம். ஆமா.